நிறைய பேர் இஸ்லாத்தில் மட்டும்தான் குர்ஆன் மூலமாக பன்றி இறைச்சி தடை செய்யப்பட்டிருக்குன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் குர்ஆனில் மட்டும் இல்லை, பைபிள்லையும் பன்றி இறைச்சி சாப்பிடுவதற்கு தடை செய்யப்பட்டிருக்கு. இந்த இரண்டு வேதங்களையும் பன்றி இறைச்சி தடை செய்யப்பட்டதற்கான காரணம் என்ன? அப்படி பன்றி இறைச்சி சாப்பிடுவதால் என்னதான் கேடு அப்படிங்கிறத அறிவியல் மூலமாக இந்த வீடியோவில் நாம் தெரிந்து கொள்வோம்.
بسم الله الرحمن الرحيم.
அழகிய மார்க்கம்.
குர்ஆனில் நான்கு இடங்களில் பன்றி இறைச்சியை தடை செய்ததை வலியுறுத்தி வசனங்கள் இருக்குது. நம்பிக்கையாளர்களே, தாமாக செத்தது, இரத்தம், பன்றியின் மாமீசம், அல்லாஹ் அல்லாத வேறு பெயர் கூறப்பட்டவை ஆகியவற்றை தான் அல்லாஹ் உங்களுக்கு தடை செய்துள்ளான் அப்படின்னு குர்ஆனில் இரண்டாவது அத்தியாயம் நூற்றி எழுபத்தி மூணாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அது போலவே இன்னும் மூன்று வசனங்கள்லையும் பன்றி இறைச்சி தடுக்கப்பட்டிருக்கு. இப்படியே குர்ஆன்லையும் பைபிள்லையும் பன்றி இறைச்சி தடை செய்யப்பட்டதற்கான காரணம் என்ன என்பதை பார்ப்போம். பன்றி இறைச்சி சாப்பிடுவதால் எழுபது விதமான சிறிய மற்றும் பெரிய நோய்கள் உண்டாகின்றன அப்படின்னு அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. மனித உடல்ல சில புழு இனங்கள் பல நாட்களுக்கு வாழ்கின்றன. டேனியா சோலியம், அதாவது பாட் டேப்வாம் என்ற புழு பன்றி இறைச்சியிலிருந்து மனித உடல்ல உருவாகுது. இது மனிதர்களின் உடல்ல உணவு குழாயின் அடிபாகத்தில் தங்கி வாழும். இந்த டேனியா சோலியம் வயிற்றை சுற்றியுள்ள பகுதிகளில் முட்டையிடுது. இந்த முட்டைகள் தான் ரொம்ப ஆபத்தானது. இது மனித இரத்த நாளங்களில் பயணிப்பதால உடல்ல எல்லா பாகங்களுக்கும் சென்று விடுது. இந்த முட்டை பரவும் எல்லா இடங்கள்லையும் நிச்சயம் பாதிப்பை உருவாக்கும். அதிலும் இதயம், மூளை, கண், நுரையீரல் போன்றவற்றில் பெரிய பாதிப்பை உண்டாக்குது. பன்றி இறைச்சி சாப்பிடுவதால டேனியா சோலியம் மட்டும் இல்லாம இன்னொரு ஒரு புழுவும் மனித உடல்ல பரவுது. அது ட்ரிச்சூரா டிச்சுராசிஸ். இந்த இரண்டு புழுவும் ஒரே குணமுடையவை தான். இந்த இரண்டு புழுவினாலையும் மனித உடல்களுக்கு அதிக பாதிப்பு இருக்கு. நிறைய பேர் நினைக்கிறாங்க பன்றி இறைச்சியை வேக வைத்து சாப்பிட்றதால இந்த புழுக்கள் அழிந்து விடுதுன்னு. இது தவறான ஒன்று. அமெரிக்காவின் ஆய்வில் இருபத்தி நாலு பேர் பன்றி இறைச்சி சாப்பிட்டவங்கள பரிசோதனை செய்கிறாங்க. அதில் இருபத்தி ரெண்டு பேர் அந்த பன்றி இறைச்சியை சமைத்து உண்டவர்கள் தான். இந்த புழுக்கள் சாதாரணமான கொதிநீரால் இறப்பதே கிடையாது. இந்த பன்றி இறைச்சி சாப்பிடுவதால் நம்ம உடலில் பரவும் புழுக்கள் மூலம் ஹார்ட் அட்டாக், ஹைப்பர் டென்ஷன் போன்றவை உருவாயிடுது. அதிகமான பன்றி இறைச்சி சாப்பிடும் நாடான அமெரிக்கா மற்றும் யூரோப் நாடுகளில் பாதி பேர் ஹைப்பர் டென்ஷனால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த பன்றிகள் நோய்களை ஏற்படுத்துவது மட்டுமல்லாமல் அது சுகாதாரமற்ற ஒரு விலங்கும் கூட. பன்றைய காலத்துலலாம் மனித கழிவை சுத்தம் செய்யறதுக்கு தான் இந்த பன்றிகளை பயன்படுத்தினாங்க. இப்போ நாகரிக வளர்ச்சி அடைந்ததால பன்றிகளை மனித கழிவை சுத்தம் செய்யறதுக்கு பயன்படுத்துறது இல்லை. இருந்தாலும் கூட அந்த பன்றிகள் சுகாதாரமற்ற ஒரு விலங்கு தான். இப்போலாம் ஒரே இடத்துல அந்த பன்றிகளை விட்டு வளர்க்குறாங்க. அதனால அது அதனுடைய கழிவுகளை அது உண்டு வாழுது. இப்படி நோய்களை ஏற்படுத்தும் ஒரு விலங்கா பன்றிகள் இருக்கிறதுனால தான் இறைவன் குர்ஆன்லையும் பைபிள்லையும் பன்றி இறைச்சியை சாப்பிடுவதற்கு தடை செஞ்சிருக்கான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.